ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊரில் எங்கே பார்த்தாலும் வளரக்கூடிய ஆனால் மருத்துவத்தில் பெரும் முக்கியத்துவம் பெற்ற ஒரு பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வேப்பிலை. வேப்ப மரம் அப்படின்னா இந்திய கலாச்சாரத்தில் ஒரு புனித மரம்னு சொல்கிறாங்க. கோவில் வாசலில் வேப்பிலை மரம் வைப்பது, பண்டிகை நாட்களில் வேப்பிலையை தோரணமாக போடுறது, மருந்து தயாரிப்பில் இந்த வேப்பிலையை பயன்படுத்துறது, இப்படின்னு வேப்பிலையோட பெருமையை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பசுமையான ஒரு மர வகையான இந்த வேம்பு உலகத்திலேயே சக்தி வாய்ந்த மருத்துவத்தன்மை கொண்ட தாவர இனம்னு பெயர் பெற்றது. வேப்ப மரம் ஆயுர்வேதத்தில் இயற்கையின் மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த மரம் இந்திய துணைக்கண்டத்தில் பரவலாக வரக்கூடியது. தற்போது மக்கள் இதோட பயன்கள் அறிந்து எல்லா இடங்கள்லையும் இதை பயிரிட்டு வளர்க்குறாங்க. அப்படிப்பட்ட இந்த வேப்ப மரத்தில் என்னெல்லாம் நன்மை இருக்குது, என்னெல்லாம் பக்க விளைவுகள் இருக்குது, யாரெல்லாம் இதை பயன்படுத்தலாம், யாரெல்லாம் இதை பயன்படுத்தக்கூடாதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேப்ப மரத்தில் நமக்கு நிறைய நன்மை பயக்கும் ரசாயன மூலக்கூறுகள் நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. வேப்ப மரத்தோட பட்டை முதல் வேப்ப இலைகள், பூ, பழம், விதை, வேர் வர அனைத்துமே நம்மளோட உடம்புல பல்வேறு நோய்களை குணப்படுத்த பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த வேப்ப இலைகள் பல்வேறு பாக்டீரியாக்கள், வைரஸ்கள் மற்றும் பூஞ்சைகளுக்கு எதிராக நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்குது. இது நோய் தொற்றுக்களை தடுப்பதற்காக சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். வேப்ப இலைகள் பல்வேறு பாக்டீரியாக்கள், வைரஸ்கள் மற்றும் பூஞ்சைகளுக்கு எதிராக நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது நோய் தொற்றுக்களை தடுப்பதற்கும் நம்ம உடல்ல செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும் உதவியா இருக்கு. இந்த வேப்ப இலைகள் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது. அவை நம்ம உடல்ல அழற்சியை குறைக்க உதவும். கீழ்வாதம் மற்றும் தடிப்பு தோல் அழற்சி போன்ற நிலைகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். முகப்பரு, அரிக்கும் தோல் அழற்சி மற்றும் தடிப்பு தோல் அழற்சி போன்ற பல்வேறு தோல் நிலைகளுக்கு சிகிச்சை அளிக்க வேப்ப இலைகள் மேற்பூசாக பயன்படுத்தப்பட்டு வருது. இவை காயங்களை குணப்படுத்தவும் தொற்று நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கவும் உதவுது. இந்த வேப்ப இலை சாரோட ஏராளமான நன்மையை தெரிஞ்ச நம்மளோட முன்னோர்கள் காலங்காலமாக அதை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கு. இந்த வேப்ப இலையோட குச்சிகள் பல் ஆரோக்கியத்திற்கு உதவியாக இருக்கு. இந்த குச்சிகளை கொண்டு பல் துலக்கினா பற்களில் உள்ள பாக்டீரியாக்கள் எதிர்த்து போராடுவதோடு பற்சொத்தை வராமல் நம்மளை தடுக்குது. இது பூக்கள், நம்மளோட பித்த நீர் குழாய் பாதிப்புக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த வேப்ப இலையில ஆன்டிபாக்டீரியல், அழற்சி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி பாராசிட்டிக் மற்றும் ஆன்டி டயபெட்டிக் பண்புகள் காணப்படுது. இதோட நன்மைகளை புரிந்த கிராமப்புற மக்கள் வந்து தங்களோட பிணிகளை போக்க இந்த வேப்ப இலையை நிறைய வழிகளில் பயன்படுத்திட்டு வராங்க. தினமும் காலையில வேப்ப இலை சாற்றை குடித்து வருவதன் மூலம் நம்மளோட செரிமான பிரச்சனைகளை போக்க முடியும். இதில் உள்ள ஆஸ்டிரெஜிக் ஜென்ட் பண்புகள் வாயு உருவாக்கத்தை தடுக்குது. இதன் மூலம் வயிறு வீக்கம், வாயு மற்றும் வயிறு மந்தம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை குறைக்க முடியும். வேப்பிலை சாறு நிறைய தொற்றுகளுக்கு காரணமான பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை இவற்றை எதிர்த்து போராட உதவுது. அதனால காய்ச்சல், ஜலதோஷம் மற்றும் தொண்டை புண் அறிகுறிகள் இதிலிருந்து குறைக்க முடியும். வேப்பிலை சாறில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள், அல்சர், பெப்டிக் புண்கள், வாய்ப்புண்கள் போன்றவற்றை குறைக்கும் தன்மை இருக்கு. இதில் இருக்கிற பயோ ஆக்டிவ் சேர்மங்கள் திசு உருவாக்கத்தையும் சேதமடைந்த திசுக்களை மீட்கவும் உதவுது. இந்த வேப்ப இலையில நச்சுத்தன்மையை நீக்கும் சக்தி இருக்கு. வேப்பிலை சாறை தினமும் குடிச்சு வந்தா உடம்புல இருக்கும் நச்சுக்களையும் கழிவுகளையும் நீக்குது. இது ரத்தத்தை சுத்தம் செய்ய ரொம்பவே உதவியா இருக்கு. ரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துது. வேப்பிலை சாரோட கசப்பான தன்மை இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவியா இருக்குன்னு சொல்றாங்க. இதுல நீரிழிவு எதிர்ப்பு பண்புகள் இருப்பதால ரத்தத்துல சர்க்கரை அளவை குறைக்குது. இது மாவு சத்து குளுக்கோஸாக உடைத்து ரத்த சர்க்கரையை ஏறாம உடனே தடுக்குது. வேப்பிலை விதை சாறுல அசாதிராக்டின் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. இது தலையில ஏற்படும் பொடுகு தொல்லை, கூந்தல் உதிர்தல், பேன் தொல்லை இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்குது. இதன் மூலம் முடி வளர்ச்சியை தூண்டுது. வேப்பிலையில இருக்கிற அழற்சி எதிர்ப்பு பண்புகள் சரும பிரச்சனைகளை எதிர்த்து போராட உதவுது. சரும பருக்கள், கொப்பளங்கள் இவற்றை போக்குது. சருமத்தின் நெகிழ்வு தன்மையை காக்குது. வேப்பிலை எண்ணெயை பருக்களுக்கு எதிராக நாம பயன்படுத்தலாம். ஆலு வெளும் பல்லு குருதி அப்படின்ற பழமொழி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி காலையில பற்களை சுத்தப்படுத்த வேப்பங்குச்சியை நம்ம பயன்படுத்தலாம். இது நம்ம பற்களில் உள்ள கிருமிகளை அழிச்சு சுத்தப்படுத்த ரொம்பவே உதவியா இருக்கு. வாயில துர்நாற்றம் வீசுற பிரச்சனை இருக்கவங்க இந்த வேப்பங்குச்சியை பயன்படுத்தி வந்தா நாளடைவில் அது குணமாகும்னு சொல்றாங்க. இப்போதைய காலகட்டத்தில் சாக்லேட் அப்படின்றது குழந்தைங்களுக்கு அதிகம் பிடிச்ச ஒரு உணவு வகையாக மாறிட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் நம்ம உணவு உட்கொள்ளும் உணவு முறையும் நம்ம குடல் ஆரோக்கியத்தை ரொம்பவே பாதிக்குதுன்னு கூட சொல்லலாம். தினமும் காலையில வெறும் வயிற்றுல ஒன்று இல்லது ரெண்டு வேப்ப இலைகளை சாப்பிட்டு வந்தால் குடல் அமைப்பு மற்றும் உணவு குழாய்களில் இருக்கும் கிருமிகள் நீங்கும். மேலும் குடல் பிரச்சனைகளை குணமாக இந்த வேப்பிலை ரொம்பவே உதவியா இருக்குன்னு சொல்றாங்க. குழந்தைங்களுக்கு வரும் குடல் புழுக்களை நம்ம நீக்கிறதுக்கு இந்த வேப்பிலை சாறை பயன்படுத்துறதன் மூலம் குடல் புழுக்கள் தவிர்க்கப்படும். வேப்ப இலையோட மஞ்சள் சேர்த்து அரைச்சி பூசினா எவ்வளோ பெரிய காயம்னாலும் சீக்கிரம் ஆறும்னு சொல்லுவாங்க. காய்ச்சல் மற்றும் வைரஸ் தொற்றை தடுக்கிறதுக்காக வேப்ப இலை புகை வீசுறது கொசுக்கள் மற்றும் பூச்சிகளை விரட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இதன் மூலம் காய்ச்சல் பரவும் காலங்களில் வீட்டு வளாகம் தூய்மையாக இருக்க இது உதவியாக இருக்குது. இவ்வளோ நேரம் வேப்ப இலையோட நன்மைகள் என்னென்னு இப்போ பார்த்தோம். அதோட பக்க விளைவுகள் என்னன்னு இப்போ சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதிக அளவு சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு, வாந்தி, தலையிறக்கம் ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்கள் இதை தவிர்க்கணும். வேப்ப இலை கருப்பை தசைகளில் அழுத்தம் ஏற்படுத்தும். அதனால கருக்கலைப்பு அபாயமும் இதுல இருந்து இருக்கு. சின்ன குழந்தைங்களுக்கு அதிகம் கொடுக்கக்கூடாது. நரம்பு மண்டலத்துக்கு பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வேப்பிலை சாறு ரத்த அழுத்தத்தை குறைக்கும். அதனால பிபி குறைந்தவர்கள் கவனமா இருக்கணும். இந்த வேப்பிலை நம்ம முன்னோர்கள் வைத்திய முறையில முக்கிய இடம் பெற்றிருந்துச்சு. நோய் எதிர்ப்பு சக்தி, சரும ஆரோக்கியம், வாய் சுகாதாரம், காயமாற்றுதல் எல்லாவற்றிலையும் இது பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஆனா எந்த மூலிகையா இருந்தாலும் மருத்துவரின் ஆலோசனை இல்லாம அதிகம் பயன்படுத்தக்கூடாது. இயற்கையின் பரிசு சரியான அளவில் சரியான முறையில் பயன்படுத்தினாதான் அது நம்ம உடலுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ இந்த வேப்பிலையை சரியான அளவில் பயன்படுத்தி நம்மளோட ஆரோக்கியத்தை வளர்த்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.